ம்.
என்னை எதிர்க்க நிற்கக்கூடிய அவங்க பெண்களாக இருந்தால் பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, மத குருமார்களை கொல்லக்கூடாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் இது.
உயிருக்கே அச்சுறுத்தல் வந்தா கூட.
ஒரு நாட்டிற்காக தன்னுடைய தாய்மண்ணை காப்பதற்காக ஒருவர் ஆயுதம் ஏந்தி போராடுறாருன்னு சொன்னால், உலகத்தில் உள்ள பல நீதிமன்றங்கள், உதாரணத்துக்கு கனடா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி சில நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள நீங்கள் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவங்க தங்களுடைய தாய்மண்ணை காப்பதற்காக ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்தியாவில் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்தினாங்க.
ம்.
வெள்ளையர்கள் இந்த நாட்டை அடிமைப்படுத்தியிருந்த போது ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை தான் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்தினார். அதற்காக இந்திய தேசிய இராணுவத்தை அமைச்சார், கட்டமைச்சார். அதற்காக ஆயுதங்களை ஜப்பானில் போய் வாங்கிட்டு வந்தார். அதற்காக இங்கே இருந்த மக்கள் எல்லாம் களத்தில் நின்னாங்க, போராடினாங்கன்றது வரலாறு. அதாவது பாலஸ்தீனத்துடைய இந்த பிரச்சனை இருக்குல்ல, இது வந்து ஒரு நீண்ட நெடிய பெரிய வரலாறு. அதாவது யூதர்கள் வந்து நாடோடிகளாகத்தான் உலகம் ஃபுல்லாக ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பாலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த இடத்துல வந்து நம்முடைய குடியுரிமையை நாட்டை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சில செல்வந்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம்.
முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. அந்த பகுதிகளில் உள்ள நிலங்களை எல்லாம் வாங்குறாங்க, விவசாய நிலங்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் 1948க்கு முன்னாடி அந்த இடத்துல நிலப்பரப்புகளை எல்லாம் பணம் கொடுத்து வாங்குறாங்க.
முன்னாடி. ம்.
1947களில் என்ன பண்ணுறாங்கன்னா, சில அங்கே அந்த பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 15,000 முஸ்லீம்களை அங்கே வந்து கொன்று குவித்து அந்த பகுதியை, ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து எடுக்கணும்னு நினைக்கும் போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் இல்லை நாங்கள் விற்க மாட்டோம், போக மாட்டோம்னுலாம் சொல்லுவாங்கல்ல, என் சொந்த ஊர். இப்போ கூட நிறைய பேர் வந்து சென்னைக்கு வாங்கினாக்கா இல்லை எங்கள் ஊர்லேயே தான் இருப்பேன்லாம் இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி சொந்த ஊரில் இருக்கணுன்ற மாதிரியான நிலைகளில் நிறைய பேர் இருப்பாங்க. இது என் தாய் மண், நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் வாழ்வேன், இங்கே தான் நான் இறந்து போகன்ற அளவுக்கான சிந்தனையில் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய மக்கள் அந்த காலி பண்ண மாட்டாங்க, நிலத்தை தரமாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு சூழல் வரும்போது எல்லாருமே கொன்று குவிக்கிறாங்க.
ம்.
அன்றைக்கி பிரிட்டனுடைய ஆதரவோடு தான் இந்த சம்பவங்கள்லாம் நிகழுது. 1948 ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை எடுத்துக்கொண்டு இதுதான் இஸ்ரேல் என்று சொல்லி அவங்களே அறிவிப்பு செய்கிறாங்க.
ம்.
ஆனால் அங்கே இருந்தவங்க, அங்கே இருந்த மக்கள் எல்லாம் கொலை செய்யப்படுறாங்க. சிலர் அகதிகளாக வெளியே போகிறாங்க. ஒரு பெரிய ஒரு நீண்ட நெடிய ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதில் பெரிய கலவரம், பெரிய பாதிப்புகளை பாலஸ்தீன மக்கள் சந்திக்கிறாங்க. அவங்க வந்து அங்கே பூர்வ குடிகள், அரேபியர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் அங்கே அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக அங்கே வாழ்ந்தவங்க, பெரிய நீண்ட வரலாறு இருக்குது.
ம்.
1948க்கு அப்புறம் இவங்க அறிவிப்பு செய்கிறாங்க. உலக நாடுகள்லாம் இதை ஏற்றுக்கவும் கிடையாது, எல்லாமே ஏற்றுக்கலாம் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு பேக் போனாக இருக்கிறது வந்து அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இருந்து பெரிய ஒரு உலக அரசியலும் இருக்குது. ஈராக்கில் வந்து ரசாயன ஆயுதம் இருக்குன்னு சொல்லி அமெரிக்கா சொல்லி உள்ளே புகுந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி சதாம் ஹுசேனை எல்லாம் தூக்கில் போட்ட வரலாறுலாம் இருக்குது.
ஆமா. ம்.
ரசாயன ஆயுதம் எங்கே?
இதுவரையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கானா? கண்டுபிடிக்கப்படலை. அதாவது இவங்களை பொறுத்தவரையிலும் அந்த வளைகுடா நாடுகள் பெட்ரோல் வளம் உள்ள ஒரு நாடு. அந்த பெட்ரோல் வளம் உள்ள அந்த நாடுகளுக்கு மத்தியில் இவர்களுடைய ஒரு கள்ள குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடை கட்டி எழுப்புறாங்க. அங்கே வந்து அவர்கள் யூதர்கள் தங்களுக்கு ஒரு நாடு வேணும்னு கேட்குறாங்க. அதற்காக இப்படி செய்கிறாங்க. நீங்கள் அந்த மேப் எடுத்தீங்கன்னா கூகுளில் போட்டிங்கனாலே வந்துடும். பாலஸ்தீன் வந்து 1917 எப்படி இருந்தது? நீங்கள் அந்த மேப்பை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாகவே அது பாலஸ்தீனாக இருந்தது. 1948 அதில் ஒரு பகுதி இஸ்ரேலாக மாறுது. அதுக்கப்புறம் 1963 ஒரு இதே மாதிரி இன்னைக்கு எப்படி நடக்குதோ இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் அப்போ நடந்தது. 1963 நடந்தது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடந்து ஒவ்வொரு பகுதிகளாக என்ன பண்ணுறாங்கனாக்கா இவங்க ஆக்கிரமிப்பில் கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காசான்றது ஒரு சின்ன கோடு மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு ஓரத்தில் அவங்கள தள்ளி மற்ற எல்லா இடங்களையும் இன்னைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில பகுதிகள் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும் வேற ஒரு இடத்துல.
ஆமா. ம்.
அதை வந்து இன்னைக்கு ஒரு சின்ன பகுதியாக பாலஸ்தீன் என்று சொல்லி அது ஒரு பகுதி இருக்குது. இது மொத்தத்தையும் இவங்க ஆக்கிரமித்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, காந்தி இஸ்ரேலை அங்கீகரிக்கவே மாட்டேன்ட்டாங்க. நம்ம தேசத்தந்தையாக நம்ம போற்றுகின்ற காந்தி அவங்க இது வந்து இது நியாயம் கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஒரு தேசம் வேண்டும் என்பதற்காக ஒரு நாட்டு மக்களை கொன்று அந்த நாட்டு மக்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து நீங்கள் வந்து அங்கே தேசத்தை கட்டமைக்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கவே இல்லை. இந்திய அரசு பாலஸ்தீனத்தோடு தான் கடந்த காலங்களில் ரொம்ப நல்லுறவோடு இருந்திருக்கு.
ம்.
யாசர் அரஃபாத் அவங்க வந்து ஆட்சியில் இருக்கிற அந்த நேரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்திரா காந்தி அவங்கள இந்தியாவுக்கு அழைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து பேசியிருக்கிறாரு. இந்திரா காந்தி அவங்கள புகழ்ந்திருக்கிறதெல்லாம் புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. ராஜீவ்காந்தி இருக்கும்போது கூட நல்லுறவோட தான் இந்தியா வந்து பாலஸ்தீனத்தோடு இருந்தது. 2003ன்னு நினைக்கிறேன். அந்த நேரங்களில் தான் இஸ்ரேலுக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்திய அரசு கொடுத்து இங்கே வந்து அவர்களுக்கான அந்த தூதரகம் அமைக்கப்பட்டதெல்லாம் அதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய சம்பவம்.
ம்.
இப்போ இருக்கக்கூடிய பாஜக அரசு ரொம்ப அவங்க கிட்ட நெருக்கமாக இருக்கிறாங்க. நெதன்யாகுவும் மோடி அவங்களும் அந்த இடத்துல ஒன்றாக இருந்த காட்சிகள்லாம் வீடியோ காட்சிகள் வந்திருக்கு. இவங்க எந்த நாட்டு பிரதமரும் இப்படி இஸ்ரேல், நம்ம இந்திய நாட்டு பிரதமர்கள் இஸ்ரேலுக்கு போன வரலாறை முறியடித்து இவங்க போய் அங்கே கலந்துக்கிட்டாங்க.
இது என்ன காரணமா இருக்கும் சார்? ஒரு மத்திய அரசு வந்து இஸ்ரேல் கூட இவ்வளவு நெருக்கம் காட்டுறதற்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறைய காரணம் சொல்லலாம். அவங்க ஒரு சித்தாந்தமே வந்து எப்படி நம்முடைய இங்கே உள்ள மக்கள் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்கன்னா, ஆரியர்கள் அங்கிருந்து வந்தவர்கள் தான்.
இஸ்ரேலிலிருந்து வந்தவர்கள்.
எப்படி அந்த யூதர்கள் இன்னைக்கு ஒரு தனி நாடு கேட்குறாங்களோ, யூதர்களுக்கு ஒரு நாடு கிடையாது, ஆரியர்களுக்கு ஒரு நாடு கிடையாது.
ம்.
இவர்கள் வந்து இந்த மாதிரியான வந்தவர்கள் தான்ற ஒரு ஒற்றுமை ஒன்று சொல்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெகாசஸ்ன்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர், உளவு பார்க்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். இது வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்து தான் வாங்கியிருந்தாங்க. இஸ்ரேல் தான் அந்த தொழில்நுட்பத்தை அப்போ மோடி அவங்க போனாங்க, அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு. ராகுல் காந்தி அதை சம்மந்தமாக பாராளுமன்றத்திலையும் பேசியிருக்கிறாங்க. பெகாசஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த உளவு பார்க்கக்கூடியதை ஒரு சட்ட விரோதமாக, இது வந்து சட்ட அடிப்படையிலே ஒரு அரசு கண்காணிக்கக்கூடியது இல்லை, சட்ட விரோதமாக பெகாசஸ் பயன்படுத்தப்பட்டது. அது அங்கிருந்து தான் வந்தது. இன்னும் நிறைய சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின் இருக்குல்ல, ஓட்டிங் மிஷின், இதை ஹேக் பண்ணுறக்கூடிய சாஃப்ட்வேர்லாம் அங்கேருந்து தான் வாங்குறாங்க. ஏன்னா அங்கே வந்து தொழில்நுட்பம் அதிகம். இஸ்ரேலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து தொழில்நுட்பத்தில் வளர்ந்தவங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாக்குதல் கூட சொல்லுவாங்க, அயன் டூம் இருக்குது, இஸ்ரேலை சுற்றி அயன் டூம் இருக்குது, இஸ்ரேல் உள்ள எந்த தாக்குதலும் நடத்த முடியாத அளவுக்கு உலகத்திலே இல்லாத தொழில்நுட்பம் இஸ்ரேலில் இருக்குன்னாங்க. அதைத்தான் இன்றைக்கி வந்து அந்த பாலஸ்தீன மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா கடல் வழியாக வந்து அந்த பாராசூட் வழியாக உள்ளே இறங்கி நிறைய ஏவுகணைகள் மூலமாக அயன் டூம்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி அவங்க ஏதோ ஒன்று ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி அதை உடைச்சிருக்கிறாங்க. தொழில்நுட்பத்தில் வளர்ந்தவங்க, நல்ல கல்வி அறிவில் இருந்தவங்க, உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியவங்க இன்றைக்கி யூதர்கள் தான். இன்னைக்கு இஸ்ரேலில் ஒரு 70 லட்சம் யூதர்கள் இருக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்துடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியவங்க தான். உலகத்தில் உள்ள இங்கிலீஷ் மீடியாக்கள் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. உலகத்தில் செய்திகளை கொடுக்கக்கூடியது அவங்க தான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களும் இவங்களும் கை கோர்த்துருக்கிறாங்கன்றதுக்கு நிறைய காரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கு, பாலஸ்தீனத்துக்கு வந்து ஈரான் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போரே இன்னும் முடியல, அதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரியான ஒரு போர்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்து இந்த மாதிரி போர்கள் நடக்கும்போது இது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுத்துருமோ அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கவலை இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு முடிவு கொண்டு வர முடியாத ஒரு நிலையை வந்து இந்த வல்லரசுகளாக இருக்கக்கூடியவங்க ஏற்படுத்துகிறாங்க. இப்போ என்னன்னாக்கா, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எல்லாருக்குமே தெரியும். பலஸ்தீன மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் மண், நாங்கள் எங்களுடைய தாய் மண், நாங்கள் இங்கே தான் வளர்ந்தோம், இங்கே தான் எங்களுடைய இதை எங்களுக்கு கொடுத்துருங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு நேஷன் ரெண்டு நாடுன்ற மாதிரியான ஒரு நிலைக்கு பேச்சுவார்த்தைகள்லாம் கூட ஏற்படுத்தினாங்க. சுமூக பேச்சுவார்த்தையை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலே இல்லை. நீங்கள் உதாரணத்துக்கு நான் இப்போ அந்த ஹிந்துல வந்து
கொண்டு வரதுக்கு யாரும் விட மாட்டேங்கிறாங்களா? அப்படி சுமூக பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பை கூட யாரும் ஏற்படுத்தி தர மாட்டேங்கிறாங்க,
ஏற்படுத்துற மாதிரியான சூழல் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து ஹமாஸ் இயக்கம் வந்து இப்போ இஸ்ரேலில் தாக்குதல் நடத்திட்டாங்க, அதனால தான் இஸ்ரேல் வந்து பதில் தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. இது பொய். இது அவங்களுடைய நிலை என்னன்னாக்கா, அந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் இஸ்ரேலாக மாற்றணும்.
அது இஸ்ரேல் வந்து அவங்கள தீவிரவாத அமைப்பா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஒரு நாட்டிற்காக தன்னுடைய தாய்மண்ணை காப்பதற்காக ஒரு ஆயுதம் ஏந்தி போராடுறாருன்னு சொன்னால், உலகத்தில் உள்ள பல நீதிமன்றங்கள், உதாரணத்துக்கு கனடா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி சில நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள நீங்கள் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவங்க தங்களுடைய தாய்மண்ணை காப்பதற்காக ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்தியாவில் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்துனாங்க.
வெள்ளையர்கள் இந்த நாட்டை அடிமைப்படுத்தியிருந்த போது ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை தான் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்தினார். அதற்காக இந்திய தேசிய இராணுவத்தை அமைச்சார், கட்டமைச்சார். அதற்காக ஆயுதங்களை ஜப்பானில் போய் வாங்கிட்டு வந்தார். அதற்காக இங்கே இருந்த மக்கள் எல்லாம் களத்தில் நின்னாங்க, போராடினாங்கன்றது வரலாறு. அவங்கள நம்ம வந்து நாட்டுடைய தியாகிகள்ன்றோம். ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதை வந்து ஹமாஸை வந்து அவங்க இஸ்ரேலியர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு தீவிரவாத குழுக்கள்ன்றாங்க.
ம்.
ஒரு சின்ன டேட்டா ஒன்று இந்தில் வந்துருந்துச்சு.
ஓகே.
அதாவது 15 வருஷமாக உள்ள ஒரு விஷயங்களை எல்லாம் தொகுத்து ஒரு டேட்டா கொடுத்துருந்தாங்க. 2008 இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனத்தில் தாக்குதல் நடத்தி 899 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
இவங்க இப்போ ஹமாஸ் வந்துருச்சு அதனால திருப்பி தாக்குறாங்கன்றாங்க. 2008 நடந்தது. 2009 1066 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் நீங்கள் இஸ்ரேலில் எடுத்தீங்கன்னா 0, இங்கே யாரும் கொல்லப்படலை அந்த நேரங்களில்.
ஓகே.
2011 341 பேர் பாலஸ்தீனத்தில் இறந்துருக்கிறாங்க. இங்கே இஸ்ரேலில் 0. 2012 260 பேர் இறந்துருக்கிறாங்க. இங்கே வந்து 1-2 பேர் இறந்துருக்கிறாங்க.
ம்.
2014 2329 பேர் அங்கே பாலஸ்தீனத்தில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க பதில் தாக்குதல் நடத்தி 88 பேர் இஸ்ரேலில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி 2015 26 பேர் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறாங்க பாலஸ்தீனத்தில். அதுக்கு 4 மடங்கு இஸ்ரேலில் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற ஒரு டேட்டா தராங்க. 2018 300, 2022 221 சொல்லி ஒரு டேட்டாவை இந்து பத்திரிகை கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
தொடர்ச்சியாக நீங்கள் அங்கே எப்படி இருக்குன்னா, ஒரு அவங்க வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் இருக்குல்லங்க, மனித உரிமை, இது அங்கே கிடையவே கிடையாது.
ஆமா, ஆமா.
அவங்க வந்து மனிதர்களாகலாம் பார்க்கப்படுறதில்ல, விலங்குகளை விட மோசமாக. நீங்கள் அந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் பார்க்கலாம் முடியாது.
ம்.
சில இதில் அந்த அரபி சேனல்கள்லாம் போடுவாங்க, போடும்போது சொல்லிடுவாங்க, இதை நீங்கள் பார்க்காதீங்க, ரொம்ப கடுமையாக கொடுமையாக இருக்கும். குழந்தைங்களை தூக்கிட்டு ஓடுவாங்க. பாம் பிளாஸ்ட் நடக்குது ஒரு இடத்துல, ஏவுகணை தாக்குதல் நடக்குதுன்னா எப்படி இருக்கும்?
ஆமா.
கை கால் இழந்து குழந்தைகள், ரொம்ப இறந்தவங்க, வயோதிகர்கள். இப்போ என்ன நிலைமைன்னா தண்ணி கிடையாது. காசா பகுதிக்கு போகிற தண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே போகிற மின்சாரம் ஸ்டாப்பு, அங்கே போகக்கூடிய உணவுகள் ஸ்டாப் பண்ணியாச்சு, மருத்துவ வசதி கிடையாது. எவ்வளோ ஒரு அதான் மனித உரிமை மீறல்னா அப்படிப்பட்ட மனித உரிமை மீறல். ஐநா வந்து இது மனித உரிமை மீறல்னு பேசுகிறாங்க. பேசிட்டு என்ன பிரயோஜனம்? நடக்குது, மனித உரிமை மீறல் நடக்குது. இவ்வளோ பெரிய
ஏன்னா வந்து இலங்கையில ஒரு பிரச்சனை வரும்போது கூட பார்த்தீங்கன்னா, அப்படின்னா நார்வேலேருந்து வந்தாங்க. ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு சமாதான தூதுக்குழு அப்படின்ற மாதிரி. இங்க இந்த நாட்டுக்கு யார் தான் போறாங்க? யாராவது ஏதாவது ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணியிருக்காங்களா? என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க?
இதை எதையுமே இஸ்ரேல் கேட்குற மாதிரி இல்லைங்க. இஸ்ரேலுடைய இப்போ நெதன்யாகுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இதை நான் தொடப்பேன், இதை நான் க்ளீன் பண்ணுவேன் தான் இப்பவும் பேசுகிறார். அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா அந்த அரபு தேசத்து அந்த மக்களை எல்லாம் க்ளீன் பண்ணுறது தான் என் வேலை, நான் க்ளீன் பண்ணுவேன். அவருக்கு அமெரிக்கா சப்போர்ட் இருக்குது.
ஆமா.
அதாவது அவங்களுக்கு வந்து அந்த மனிதாபிமானம் கிடையாது. யார் இப்போ யாராவது இப்போ பேசுகிற பேச்சுவார்த்தைக்கு போனாங்கன்னா அவங்க செவி சாய்க்கணும்ல. அதாவது அவங்க வந்து இஸ்லாமியர்களுடைய புனித தலங்கள் 3.
ம்.
ஒன்று மக்காவில் உள்ளது, இன்னொன்று மதினாவில் உள்ளது, இன்னொன்று பலஸ்தீனில் உள்ளது. நாங்கள் வந்து முஸ்லீம்களுடைய புனித தலம் என்பதற்காக நீங்கள் எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னு கேட்கல. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை கேட்கல. எங்கள் பூர்வீகம் இதுதான், எங்கள் தாய்மண் இதுதான், நாங்கள் இங்கே தான் பிறந்தோம், எங்கள் நாடு இதுதான்.
ம்.
இங்கேருந்து நான் இன்னொரு இடத்துக்கு போனோன்னு அகதியாக தான் இருக்கணும். ஏன் உரிமையை ஏன் பறிக்கிற? ஒரு சிலருக்கு அந்த உரிமையை விட்டு தர மாட்டாங்க தானே.
கண்டிப்பா.
என்னுடைய மண் என்னுடைய உரிமைன்னும் போது அதை எப்படி நான் விட்டு தர முடியும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அவங்களுடைய நியாயங்கள் வேறு இருக்கலாம், நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். அந்த அவங்க கேட்கறது அதுதான், எங்களுடைய மண் அப்படின்னு கேட்குறாங்க. இதை வந்து அவங்க செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. அதுதான் அதில் உள்ள யதார்த்தம்.
எப்போ போர் முடிவுக்கு வந்து எல்லாம் எப்போ சமாதானம் ஆகும்னு தெரியல.
ரொம்ப சிரமம்தான். அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குது. ரொம்ப இவங்க அமாச தீவிரவாத இயக்கன்றாங்க. ஆனால் நீங்கள் இப்போ சமீபத்தில் சில வீடியோக்கள்லாம் வருது, தமிழில் வந்து எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறாங்க, பிபிசி கூட போட்டிருக்கிறாங்க.
ம்.
அதான் நீங்கள் இந்த வீடியோலாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியமாக தான். ஒரு பெண்மணி ஒரு பேட்டி தராங்க, அந்த அமாசை சார்ந்த அந்த ஆயுத குழுக்கள் எங்கள் இடத்துக்கு வந்துட்டாங்க, நான் வந்து குழந்தையோடு இருக்கிறேன். ஆனால் அந்த வீடியோவில் வந்த காட்சியை நான் சொல்கிறேன். அவங்க வராங்க, ஆயுதம் தாங்க வராங்க, நாங்கள் பயந்து தான் இருந்தோம். ஆனால் இந்த வீடியோ வேணால் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்க சொல்கிறது என்னென்னா, குழந்தையோடு இருக்கிறேன், அச்சத்தோடு இருந்தேன். அவங்க நாங்கள் முஸ்லீம்கள் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்தது, அதை சாப்பிட்றதுக்கு எங்ககிட்ட அனுமதி கேட்டாங்க அவங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்ததுன்னு சொல்லி தான் அவங்க சொல்லக்கூடிய அந்த பேட்டிகளை எல்லாம் பார்க்குறோம். ஏன்னா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு போருக்கு போகிறோம், ஒரு நாட்டை சார்ந்த நம்ம, இப்போ நான் ஒரு இராணுவ வீரனா இந்திய நாட்டுக்காக நான் போர் புரிய இன்னொரு நாட்டுக்கு போகிறேன்னு வைங்களேன், போர்க்களத்திற்கு பெண்கள் வந்து விட்டால் பெண்களை கொல்லக்கூடாது. எதிரியாக தான் நிற்கிறாங்க, என்னை எதிர்க்க நிற்கக்கூடிய அவங்க பெண்களாக இருந்தால் பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, மத குருமார்களை கொல்லக்கூடாது.
ம்.
இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் இது.
உயிருக்கே அச்சுறுத்தல் வந்தா கூட.
எந்த நிலையாக இருந்தாலும் அவங்க போர்க்களத்தில் பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, மத குருமார்களை கொல்லக்கூடாது.
ம்.
இவங்க வந்து போர்க்களத்தில் வந்து வந்திருந்தாங்கன்னா வேற ஏதாவது காரணத்துக்காக வந்திருப்பாங்கன்ற அடிப்படையில் இதை நீங்கள் செய்யாதீங்கன்னு சொல்லி எங்களுக்கு இஸ்லாம் கட்டளை இருக்கின்றது. அப்போ இந்த சூழ்நிலையில வந்து அவங்க இருக்கிறாங்களா, கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்களா, அவங்க தங்களுடைய நாட்டுக்காக நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தில் கரெக்டான முறையில் இருக்கிறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். நமக்கு விரும்பக்கூடியது என்னென்னா, ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இது இப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா மரண ஓலங்கள் இன்னும் அங்கே முடியலை, வீடுகளெல்லாம் தரைமட்டமாக இருக்குது. அந்த காட்சிகளை பார்க்கும்போது கண்கள் கலங்குது.
ஆமா.
பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள், மருத்துவ வசதியெல்லாம் கை கால் இழந்தவங்க, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்ற அந்த ஏக்கம் இன்னும் இருக்குது. பயங்கரவாதிகள் அந்த நிலைகளையெல்லாம் மாற்றிட்டு எல்லாம் இந்த உலக நாடுகள் இந்த அரசியலை ஓரங்கட்டிட்டு மனிதாபிமான அடிப்படையில், மனிதநேய அடிப்படையில் இதற்கான ஒரு முடிவை கொண்டு வரணுன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஓகே சார், எங்கள் கேள்விகளுக்கு சிறப்பாக பதில் சொன்னீங்க சார். நன்றி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.